இரட்சிக்கப்பட மனுஷன் சில காரியங்களை செய்யணும். அப்போஸ்தலர் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் முப்பதாவது வசனம் வாசிங்க. அங்க ஒரு கேள்வி கேட்கப்படுது.
அவர்களை வெளியே அழைத்து கொண்டு வந்து, ஆண்டவரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான்.
ம் இரட்சிக்கப்பட நான் என்ன செய்ய வேண்டும்னு ஒரு கேள்வி. சுவிசேஷத்தை கேட்குறீங்க, ஒவ்வொருத்தங்களும் என்ன செய்யணுங்கிறத நீங்களே தெளிவா தெரிஞ்சவங்களா இருக்கணும். ஏன்னா சுவிசேஷம் கேட்கும் போது ஈஸியா இருக்கு, அந்த சுவிசேஷத்தின் முடிவு என்னவா இருக்கு தெரியுமா? நீங்க ஒரு சில காரியங்களை செய்யணும். நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்யணும்? ரெண்டு காரியங்கள் அது வந்து பின்னி பிணைந்து இருக்கு. ஒண்ணு மனம் திரும்புதல். மனம் திரும்புதல் சொல்லும் போது அதுல பாவ மன்னிப்பு இருக்கு, ரட்சிப்பு இருக்கு. அந்த மனம் திரும்புதல் என்ற கிரியையும், அடுத்து என்ன, விசுவாசம் என்ற கிரியை தான். இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம். ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி இருந்தார். அந்த மனுஷன் யாரு? பயங்கர குடிகாரன், நல்ல பொய் பேசுவான், நல்ல களவு, வேற நிறைய பாவம் உண்டு. இதனால குடும்பத்தார் என்ன பண்ணினாங்க? வெறுத்தாங்க. ஊருக்காரங்களே ஒதுக்க ஆரம்பிச்சாங்க. நாள் போக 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 இந்த மனுஷனுக்கு தன்னை குறித்தே ஒரு வெறுப்பு வந்துச்சு. நான் குடிக்கிறேன், களவு பண்றேன், வேற பாவங்களை செய்கிறேன், பொய் சொல்றேன், நானே யாருக்கும் விருப்பம் இல்லாம ஆயிட்டேனேன்னு சொல்லி மனசுல ஒரு வேதனை இருக்கு. ஒரு நாள் அந்த கிராமத்துல தெரு ஊழியம், கிராம ஊழியம் பண்ணக்கூடியதான ஒரு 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 போதகர் போனார். அவர் என்ன பண்ணார்? பிரசங்கம் பண்ணார். அந்த பிரசங்கத்தை இந்த மனுஷன் கேட்கும்போது இந்த மனுஷனுக்குள்ள ஒரு ஆறுதல் வந்துச்சு, ஒரு அமைதி வந்துச்சு. அப்ப இந்த பிரசங்கம் எல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த பாஸ்டர்கிட்ட போய் கேட்டான். கேட்டார் இந்த மனுஷன், நான் பாவத்துக்கு மேல பாவம் செய்கிறேன், என் குடும்பம் என்னைய நீ வேண்டான்னு சொல்லிட்டு ஊருக்காரங்க விளக்குறாங்க, ஒதுக்குறாங்க, எனக்கு ஏன்டா நான் இந்த ஒரு வாழ்க்கை வாழ்றேன்னு எனக்கே தோணுது, ஆனா பாவத்தை விட முடியலன்னு. அப்ப அந்த அந்த போதகர் என்ன சொல்றாரு? நீ உன் பாவத்துக்கு மனம் வருந்தணும், நீ செய்த தப்புக்கு மனஸ்தாபப்படணும், அதை தேவனிடத்துல என்ன செய்யணும்? அறிக்கை பண்ணணும், அவர் உண்டென்று நீ விசுவாசிக்கணும். அதான் முக்கியமான காரணம். ரெண்டுக்கும் ஏன் இன்டர் கனெக்ட் ஒரு தொடர்பு உண்டுன்னு சொன்னது. மனம் திரும்புறதுக்கு அந்த விவசாயிக்கு ஒரு விருப்பம் இருக்கு, ஆனா எதுக்கு மேல விசுவாசம் இல்லை? தேவன் என்னை மன்னிப்பாரான்னு, தேவன் எனக்கு விடுதலை தருவாரா என்று, நான் மறுபடியும் குடி இல்லாமல் பொய் இல்லாமல் களவு இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ முடியுமா என்ற விசுவாசம் இல்லை. அதுக்கு அந்த போதகர் சொல்றாரு, நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சுதான் ஆகணும், அவர் இரக்கம் உள்ள தேவன், நீ அவரிடத்திலே மனம் கசந்து நீ செய்த தப்புகளை அறிக்கை பண்ணு, நிச்சயமாக உன் பாவங்களை மன்னிப்பார். மனம் கசந்து அறிக்கை பண்ணது மட்டுமில்லாமல் பொருத்தனை பண்ணு, இனிமேல் இவை செய்ய மாட்டேன், அவர் நிச்சயமாக உன்னை விடுவிப்பார், நீ புது ஒரு மனுஷனாக வாழலாம். இதை அந்த மனுஷன் விசுவாசித்தான். இதை ஏன் இந்த அழுத்தம் திருத்தமா சொல்றேன்? இங்கே அநேகர் இருக்கிறாங்க, மனம் திரும்ப விருப்பம் உண்டு, ஆனா தேவனிடத்துல விசுவாசம் இல்லை. என்ன விசுவாசம் இல்லை? என் பாவங்களை அவர் மன்னிப்பார் என்றும், எனக்கு புது இருதயம் புது ஆவி தந்து எனக்கு பாவ வாழ்க்கை இல்லாத ஒரு வாழ்க்கை தருவார் என்ற விசுவாசம் இல்லை.
அங்க அந்த விவசாயி என்ன செய்தாரு? இந்த போதகர் சொன்னதான அந்த கருத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டார். மனம் கசந்து தேவ சன்னிதானத்தில் அழ ஆரம்பிச்சார். நான் என்ன செய்ய மாட்டேன் ஆண்டவரே என்று சொல்லி அழுது ஜெபம் பண்ணார். குடும்பத்தாரிடத்திலே போனார், மன்னிப்பு கேட்டார். ஒரு புது மனுஷனாகவே வாழ்ந்தார். ரெண்டு காரியங்கள் முக்கியமா இருக்கு. மனம் திரும்பணுங்கிறதான எண்ணம் முக்கியம், தேவன் என்னை மன்னிப்பார் விடுவிப்பார் என்றதான விசுவாசமும் முக்கியம். இப்ப இங்க இருக்கக்கூடியவங்களோட பிரச்சனை என்ன? மனம் திரும்பணும்னு எண்ணம் இருக்கு, ஆனா தேவன் மீது விசுவாசமே கிடையாது. ஆனா எது முக்கியம்? தேவனை விசுவாசிக்கக்கூடியதான விசுவாசம் முக்கியம். அது உங்களிடத்துல இப்ப இல்லை. எல்லாரும் என்ன செய்றீங்க? மனம் கசந்து அழுறி. ஆனா எதை கோட்டை விட்டுறிய தெரியுமா? இந்த வாழ்க்கையிலிருந்து மறு ஒரு வாழ்க்கை எனக்கு என் தேவன் தருவார் என்றதான அந்த விசுவாசம் தான் இல்லை.